ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, பயப்படாதிருங்கள். ஏன் நீங்கள் 10 ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும்? என் மீதான நம்பிக்கை பூரணமாக இருந்தால் 10 நாட்களில் உங்கள் தொல்லைகளையும் ஊழ்வினைகளையும் அழித்து உங்களை காப்பாற்ற முடியும். உங்களுக்கு இகபர நலன்களை அளிக்க நான் இவ்விடத்தில் இருக்கும் போது ஏன் சாவதற்கு வேண்டிக் கொள்ள வேண்டும்? உங்களுக்கு நேரிடும் அனைத்தையும் பொறுத்து கொள்ளுங்கள். நானே தீர்ப்பவன், நானே காப்பவன். என்னையே எப்போதும் நினையுங்கள். நான் உங்களை காப்பாற்றி கவனித்துக் கொள்கிறேன். எல்லாம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் காலத்தில் நீ எப்போதும் என்னை நம்புகிறாய். ஆனால் குழந்தாய், கடும் புயலின் நடுவில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது கூட என்னை நம்புவதுதான் உண்மையான பலம். யார் தங்களுடைய வாழ்வில் அப்படிப்பட்ட ஆழமான நம்பிக்கையை கொண்டுள்ளார்களோ அவர்களுக்கு எதுவும் தவறாக போக முடியாது. கண்ணிமைக்கும் நேரத்தில் காட்சி தருவேன். எண்ணம் என்மேல் இருந்தால் எட்டி பிடித்து விடுவாய். நீண்ட காலமாக நீ வேண்டிக் கொண்டது இப்போது கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. இறைவன் எப்போதும் நம்மையே நினைத்து கொண்டிருப்பவன். ஆனால் நாமோ அவனை தவிர பிறவற்றில் மனதை செலுத்திக் கொண்டிருப்பவர்கள். இதனால் அவன் மீது நமக்கு அன்பும் வருவதில்லை, ஐக்கியமும் ஏற்படுவதில்லை. நானும் அவனும் மின்சாரமும் மின்கம்பியும் போல, இரும்பும் காந்தமும் போல, மலரும் வாசமும் போல, செடியும் வேரும் போல, உடம்பும் உயிரும் போல ஒன்றில் ஒன்று கலந்திருக்கிறோம் என்ற உணர்வு ஏற்படும் வகையில் பக்தி செலுத்த வேண்டும். நான் அப்படித்தான் பக்தி செலுத்துகிறேன். ஆனால் என் கஷ்டம் தொடருகிறதே என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் உங்களது பக்தி பொய்யானது என்று பொருள். ஐக்கிய உணர்வு வந்துவிட்டால் துன்பமும் இன்பமும் தனித்தனியாக தெரியாது, அனைத்தும் சமமாக தெரியும். மனம் இறைவனிடம் கெஞ்சி கேட்காது, அதை பற்றி நினைக்காமல் நடை போட ஆரம்பிக்கும். சில சமயம் இந்த ஐக்கிய பாவம் நானும் கடவுளும் ஒன்று என்று நினைக்க வைக்கும். உண்மை இதுவானாலும் நான் இந்த ஜென்மாவில் சரீரத்தில் அஞ்ஞானத்தில் இருக்கிறோம். மாயை வசப்பட்டவர்களாக மயங்கி கிடக்கிறோம். இந்த நிலையில் நம்மை அவ்வாறு நினைக்கக்கூடாது, அது கர்வமாகும்.
சீதா பிராட்டியாரின் தந்தையார் ஜனகமுனி அனைத்தும் அறிந்தவர். தானே பரபிரம்மம் என்பதை அறிந்தவர். இவரது கர்வத்தை போக்க ஒருமுறை விநாயக பெருமான் தீர்மானித்தார். ஒரு பிச்சைக்காரர் பிராமணர் வடிவில் வந்து அரசனை சந்தித்து, அரசே, எனக்கு பசிக்கிறது, சாப்பாடு தர வேண்டும் என கேட்டார். தன் மகனை அழைத்து பிராமணருக்கு உணவு தருமாறு கூறினார் ஜனகர். மகனும் பிராமணருக்கு உணவு பரிமாறினார். பிராமணரோ பசிக்கிறது, போடு போடு என கூற அரசாங்க களஞ்சியத்தில் இருந்த அனைத்தையும் தின்று தீர்த்துவிட்டார். இந்த விஷயத்தை மன்னரிடம் தெரியப்படுத்தி இனி அவருக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என கூறினார்கள். இவரை எப்படியாவது சாக்கு போக்கு சொல்லி அனுப்பிவிட வேண்டும் என நினைத்த ஜனகர் பிராமணரிடம் வந்து, ஐயா, இங்கு இவ்வளவுதான் முடியும், வேறு எங்காவது மிச்சம் மீதியை சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என கூறி அனுப்பி வைத்தார். பிராமணர் ஒரு பூசாரியின் வீட்டிற்கு வந்து சாப்பிட ஏதேனும் தாருங்கள் என்றார். நெய்வேத்தியம் கூட கிடையாது, ஒரு பருக்கையும் இல்லை என அவ்வீட்டார் கூறினார்கள். வேறு என்ன இருக்கிறது பாருங்கள் என கேட்டார் பிள்ளையார். பிள்ளையாருக்கு படைத்ததில் ஒரே ஒரு அருங்கம்புல் மட்டும் இருக்கிறது என்றார் அந்த பூசாரி. சரி, அதையாவது கொடு என வாங்கி புசித்தார். அவரது பசி அடங்கியது. அது மட்டுமல்ல, ஜனகரின் மிதிலை நகரம் முழுவதும் உடனடியாக செல்வபுரியாக மாறியது. இந்த மாற்றத்தை அறிந்த ஜனகர் இது எப்படி சாத்தியமாகும் என விசாரித்தார். பக்கத்து வீட்டில் சாப்பிடுகிற பிராமணரால் இது நடக்கிறது என்பதை கேள்விப்பட்டு அங்கே ஓடி வந்தார். அவரை பார்த்த விநாயகர், ஒருவனுடைய பசியை தணிக்கவே முடியாத நீ எப்படி பரபிரம்மம் ஆக முடியும் என கேட்டார். பரபிரம்மம் என்றால் அனைத்தையும் கடந்தது, அனைத்தையும் செய்ய வல்லது என்பது பொருள். நாம் ஜடத்தில் இருப்பதால் பரபிரம்மமாக இயலாது என்பதை உணர்த்தினார். ஜனகர் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கோர விநாயகர் அவரை வாழ்த்தி மறைந்தார். பார்த்தீர்களா, ஐக்கிய பக்தியும் அதிக அறிவும் ஒருவனை கடவுளாக நினைக்க வைத்து கர்வம் கொள்ள வைத்து விடுகிறது. நாம் எப்போதும் கடவுள் பக்தர் என்ற நிலையிலேயே நின்று கொள்வது நல்லது. நம் தலையெழுத்து மாற ஐக்கிய பக்தி வேண்டும், கர்வம் கூடாது.
நம்முடைய தலையெழுத்து மாற வேண்டும் என்றால் இறைவனின் புகழை பாட வேண்டும். அதாவது நாம் நம்புகிற நமது குரு சாய்பாபாவின் இயல்பை பற்றி பிறரிடம் எடுத்துரைக்க வேண்டும். முதலில் இறைவனாகிய குருவின் இயல்பு, அவர் செய்த லீலைகள், நமக்கு செய்த அற்புதங்கள் என அவரை பற்றி பெருமையாக பிறரிடம் எடுத்து கூற வேண்டும். இது இறைவனுக்கு செய்கிற சேவையாகும். இவ்வாறு செய்யும் போது இறைவன் மகிழ்ந்து நம் தலையெழுத்தை மாற்றிவிடுவான். நம்மை பிறர் முன்னிலையில் உதாரணமாகவும் வைப்பான். வலி என்று ஒன்று இல்லையெனில் மனிதன் இறைவனை மறந்து விடுவான். பாபா தனது பக்தர்களிடம் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்துவார். காரணம், நல்லவன் துன்பப்படும் போது தாமாக அவனை வலிய தேடி சென்று அவனுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். இதற்காக அவர் மாறு வேடங்களில் சென்று கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார். ஆறுதல் சொல்ல 1000 பேர் இருந்தாலும் அழுது புலம்புவது என்னவோ உன்னிடம்தான். என் கண்ணீரை காணிக்கையாக்குகிறேன். என் மனவேதனையை போக்குவாய் சாயப்பா. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.